Hello friends, Neena Kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா முரளிகிருஷ்ணாவுக்கு சங்கர் எல்லா விஷயம் சொல்கிறது எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அதனால் சங்கரை மீட் பண்ணி, இங்கே பார், என்னை பற்றின எந்த விஷயமும் அந்த ராகவ் கிட்ட நீ சொல்லவே கூடாது சரியா? அபி தான் என்னை லவ் பண்ணா, அபி தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றான், நீ அவங்ககிட்ட சொல்லணும். அப்படி மட்டும் ஏதாவது மாற்றி கீத்தி சொன்ன நடக்கிறதே வேற, கொன்று புதைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரை வந்து மிரட்டிட்டு போயிடுறாங்க. எதுக்கும் செக் பண்ணுறதுக்காக அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. இப்போ சங்கருக்காக நம்ம அபியும் ராகவும் வந்து ஆவலோட காத்துட்ருக்காங்க. அண்ணா இப்பயாச்சும் நீங்கள் அந்த முரளிகிருஷ்ணாவை பற்றி எல்லா உண்மையும் சொல்லுங்கண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னம்மா அபி சொல்ல சொல்கிற, நீ தான் அவனை பற்றி தப்பு தப்பாக சொல்கிற, நீ தானம்மா அவனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்ட, அதனால தானே அந்த விக்னேஷை கூட நீ கல்யாணம் பண்ணிக்காம அதுக்கு அடுத்ததாக லெட்டரெல்லாம் எழுதி வச்சு அவங்க கூட ஓடி போகிறதுக்காக பார்த்த அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்ததாக ராகவ் இருந்துட்டு, இதுதான் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே, இதை வேற இவனை கூப்பிட்டு வேற நீ என்கிட்ட சொல்ல சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அபி கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அபி நீ ரொம்பவே பாவம் அபி, என்னை பற்றின எல்லா விஷயத்தையும் அந்த ராகவ் கிட்ட சொல்லி உன்னோட சந்தோஷமாக வாழலான்னு பார்க்குற, ஆனால் அது எப்போவுமே நடக்கவே நடக்காது, இந்த ஜென்மத்தில் நீ அவங்க கூட வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதோட பிரம்ம முடிச்சிருக்கு.